கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். உடல் நலத்தை கவனிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, புதிதாக வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேளையில் முன்னேற்றம் இருக்கும். இதனால் சந்தோஷமாக இருப்பீர்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் எதிர்பாராத நல்ல முடிவுகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியுடன் சிக்கல்கள் எளிதாக தீர்ப்பார்கள். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளால் இன்று வெற்றி கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேலும் வலுப்படும். நேரத்தை சரியாக படுத்திக் கொள்ளுங்கள். தைரியமான முடிவுகளை எடுக்க முயலுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை ஆராயுங்கள். உடல் நலத்தை பராமரிக்கவும். கன்னி ராசி நண்பர்களே, இன்று சிறந்த முன்னேற்றம் காணக்கூடிய நாள். தொழிலில் உங்கள் முடிவுகள் வெற்றி பெறும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சவாலான நாள். ஆனால் உங்கள் திறமைகளால் அதை சமாளிக்க முடியும். தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்கள். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உறவுகளில் அமைதி நிலவும். உங்கள் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். புதிய சவால்களை எதிர்கொள்ள தயங்காதீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். புதிய தொடர்புகள் உருவாகும். உங்கள் கனவுகளை நனவாக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்ணுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, தொழிலில் வெற்றி பெற இன்று நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் முழு திறமைகளை பயன்படுத்துங்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துகள். நன்றி.